அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய நேசம் நமக்கு மிக முக்கியமானது. அல்லாஹ் நேசித்து விட்டால், என்னையும் உங்களையும் அல்லாஹ் நேசித்து விட்டால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து சொல்லுவான், ஜிப்ரீலே, இன்ன அடியானை பேரச் சொல்லுவான், இவனை நான் நேசிக்கிறேன், நீயும் நேசிப்பீராக. உடனே அவரும் நம்மை நேசிக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நேசித்து விட்டு நிறுத்த மாட்டார். அவர் எல்லா மலக்குகளையும் அழைத்து சொல்லுவார், மலக்குகளே, இந்த குறிப்பிட்ட மனிதன் அல்லாஹும் நேசிக்கிறான், நானும் நேசிக்கிறேன், நீங்களும் நேசியுங்கள் என்றதும் மலக்குகள் அவ்வளவு பேரும் அந்த மனிதனை நேசிப்பார்கள். அதற்கு பிறகு உலகத்தில் இருக்கிற முஃமின்கள், நல்லடியார்களும் அவனை நேசிக்க ஆரம்பிப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அல்லாஹுடைய நேசத்திற்காக நாம் பாடுபட வேண்டும், ஆசைப்பட வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த அல்லாஹுடைய நேசத்தை பெற்ற கூட்டத்தில் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக.